Hi dear friends, welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃப்ளவரோட நேம் தான் Adenium பூக்கள், desertrose. இந்த Adenium அழகிகளை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. இந்த செடிகளை எப்படி நடலாம், இதோட பாட்டி மிக்ஸ் என்னென்னு அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, இது இன்டோர் பிளான்டா அவுட்டோர் பிளான்டா? இந்த Adenium செடிகள் வந்து டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அவுட்டோர் பிளான்ட்டு. இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சன்லைட் தான் தேவை. ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஃபுல் சன்லைட்டில் தான் இந்த பிளான்ட்ஸை வந்து நம்ம வந்து நடணும். இந்த Adenium செடிகள் வந்து சம்மர் சீசனில் தான் பூக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த செடிகளில் பூக்கள் மட்டும் இல்லை, இதோட காடெக்ஸ் பகுதியும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ரோஸ் எல்லாம் வாங்கினோன்னா அதில் வந்து ஃப்ளவரை மட்டும்தான் பார்த்து ரசிப்போம். ஆனால் இந்த Adenium செடிகள் அப்படி இல்லை. அதோட ஃப்ளவரு, அதோட லீவ்ஸ் கூட வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறமா அதோட காடெக்ஸ் பகுதி, காடெக்ஸ் கூட ரொம்ப அழகாக இருக்கும். டோட்டலாக பார்த்திங்கன்னா இந்த பிளான்டோட மொத்த பகுதியும் ரொம்ப பியூட்டிஃபுல் தான். செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, இதோட பாட்டிங் மிக்ஸ் என்னது? இதோட பாட்டிங் மிக்ஸ் என்னென்னா, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் Garden சாயிலும், தேர்ட்டி பர்சன்டேஜ் மணலும், தேர்ட்டி பர்சன்டேஜ் காய்ந்த மாட்டுச்சாணமும், அது கூட நமக்கு வேணும்னா எந்த உரம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் ஃபங்கிசைடும் ஆட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின் என்னென்னா, இதோட வாட்டரிங் பற்றி தான். சம்மர் சீசனில் வந்து நம்ம இந்த பிளான்ட்ஸுக்கு வந்து ஒன் டே விட்டு ஒன் டே நம்ம வந்து தண்ணி கொடுக்கலாம். அதே நேரம் குளிர்காலங்களில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த பிளான்ட்ஸுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும். தண்ணி இந்த பிளான்ட்ஸுக்கு நம்ம விடும்போது அதோட செடி மொத்தமாக தண்ணி கொடுக்காம அதோட காடெக்ஸ் பகுதியில் மட்டும் தண்ணி விடணும். ஃபோர்த் கொஸ்டின், ஆன்லைனில் வாங்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி வந்து பாட்டிங் பண்ணணும்? செடிகள் வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது வித்தவுட் சாயிலில் தான் வரும். செடிகளை வந்து ஒரு டூ டேஸுக்கு வந்து ஷேடட் ஏரியாவில் வச்சுட்டு அப்புறம் தான் செடிகளை நடணும். அப்படி நட்டதுக்கு அப்புறம் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி கொடுக்கணும். அப்புறம் வந்து ஒன் வீக் தாண்டி நம்ம தண்ணி கொடுத்தா போதும். ஃபிஃப்த்து கொஸ்டின் என்னென்னா, செடிகளை வந்து எப்படி நம்ம பிரான்ச்சஸ் கொண்டு வரலாம்? Adenium செடிகள் வந்து ரொம்ப அதிகமாக பூக்கள் வைக்கிறதுக்கும் பிரான்ச்சஸோடு நிற்கிறதுக்கும் நம்ம அந்த செடிகளை என்ன செய்யணும்னா, வருஷத்தில் வந்து ரெண்டு வருஷம் செடிகளை வந்து ப்ரூன் பண்ணலாம். ப்ரூனிங்குக்கு கரெக்டாக டைம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து சம்மர் சீசனில் பண்ணலாம். செடியோட தண்டோட திக்னஸ் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை சென்டிமீட்டர் இருக்கும்போது நம்ம அந்த செடிகளை வந்து ப்ரூன் செய்யலாம். அப்படி நம்ம ப்ரூன் பண்ணி விட்ட செடிகள் வந்து நல்லா பிரான்ச்சஸ் வச்சு நிறைய பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும். ப்ரூனிங் பண்ண செடிகளுக்கு வந்து நம்ம தண்ணீர் கொடுக்கும்போது அந்த ப்ரூன் பண்ண போர்ஷனில் வந்து தண்ணி படாமல் காடெக்ஸில் மட்டும் விடுற மாதிரி தண்ணி கொடுக்கணும். நம்ம வந்து அந்த கட் பண்ண போர்ஷனில் வந்து தண்ணி படும்போது அந்த செடி வந்து சீக்கிரமாக அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
சிக்ஸ்த்து கொஸ்டின் என்னென்னா, இந்த கிராஃப்டட் போர்ஷனுக்கு கீழே வரக்கூடிய தளிர்களை நம்ம வளர விடலாமா? இந்த Adenium செடிகளில் கிராஃப்டிங் போர்ஷனுக்கு கீழே வரக்கூடிய தளிர்களை வந்து நம்ம வளர அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அதை வந்து வளர விட்டோம்னா நம்ம கிராஃப்ட் பண்ண போர்ஷன் வந்து வளராது. அதனால் வந்து கிராஃப்டிங் போர்ஷனுக்கு கீழே வரக்கூடிய தளிர்களை வந்து நம்ம கட் பண்ணி விட வேணும். கொஸ்டின் நம்பர் செவன், செடிகளை வந்து எப்போது நம்ம ரீபாட் செய்ய வேண்டும்? Adenium செடிகளை வந்து நம்ம எப்போ வந்து ரீபாட்டிங் செய்யலான்னா, அது நம்ம வச்சுருக்கிற பாட் வந்து சின்ன சைஸ் பாட்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரீபாட் செய்யலாம். அல்லது அதோட காடெக்ஸ் பகுதியை வந்து நம்ம மேலே கொஞ்சம் தூக்கி வைக்கணும் அப்படிங்கிறத போதும் நம்ம வந்து அதை வந்து ரீபாட் செய்யலாம். ரீபாட் செய்யறதுக்கும் கரெக்டான டைம் என்னென்னா அந்த சம்மர் சீசன் தான். ரீபாட்டிங் செய்தீங்கனாலும் நீங்கள் வந்து செடிகளை வந்து டைரெக்டாக சன்லைட் கீழே வந்து வைக்க வேண்டாம். ஷேடட் ஏரியாவில் வச்சுட்டு அப்புறம் வந்து தளிர்கள் வந்ததுக்கு அப்புறம் வந்து சன்லைட்டில் எடுத்து வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறேன். எங்ககிட்ட வந்து Adenium பிளான்ட்ஸு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல தரம் வாய்ந்த செடிகள் மிக குறைவான விலைக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். வேணும்னு உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.